வணக்கம். இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி மேதகு APJ Abdul Kalam அவர்கள் எழுதிய Agni Siragugal நூல் வாசிப்பு முப்பது பகுதிகள் கொண்ட நம்முடைய வாசிப்பின் கடைசி பகுதி இது. வாசிப்பவர் உங்கள் பெருந்துறையான் ராதாகிருஷ்ணன். மீண்டும் வணக்கம். நமது விஞ்ஞானிகளின் வாழ்க்கையை பற்றியும் அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை பற்றியும் ஏகப்பட்ட ஊகங்களும் சித்தாந்த ரீதியிலான வியாக்கியானங்களும் உண்டு. ஆனால் அவர்கள் எட்ட வேண்டிய இடத்தை எப்படி தீர்மானித்தார்கள், எப்படி அதை சாதித்தார்கள் என்பது பற்றி யாரும் அதிகம் அலட்டிக் கொள்வதில்லை. ஒரு மனிதனாக மாறுவதற்கு நான் நடத்திய போராட்டக் கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் இந்த பயணத்தின் உள்ளார்ந்த சில காட்சிகளை படம் பிடித்து காட்ட முயன்றிருக்கிறேன். இதனால் ஒரு சில இளைஞர்களாவது நமது சமூகத்தின் சட்டாம்பிள்ளைத்தனமான போக்கை எதிர்த்து நிற்கும் துணிவை பெறுவார்கள் என்று நம்புகிறேன். இந்த சமூக ஆதிக்க போக்கின் ஒரு முக்கிய அம்சம் அதன் நயவஞ்சக தந்திரம். இந்த தந்திர உபாயம்தான் பல விஷயங்களில் மக்களை அடிமைப்படுத்தி ஆட்டி படைக்கிறது. பட்டம், பதவி, பாராட்டு, வைபவங்கள், பணம், புகழ், கௌரவம், தனது வாழ்க்கை முறைக்கு மற்றவர்களின் அங்கீகாரம், எல்லா விதமான அந்தஸ்து அடையாளங்கள் ஆகியவற்றில் தீராத மோகம் கொள்ள வைத்து இது மயக்கி விடுகிறது. இந்த குறிக்கோள்களில் வெற்றி பெறுவதற்காக ஆச்சார அனுஷ்டான விதிமுறைகளை அவர்கள் விலாவாரியாக கற்றுக்கொள்ள நேரிடுகிறது. இதற்கான பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள், சட்டத்திட்டங்களிலெல்லாம் கைதேர்ந்தவர்களாக மாற வேண்டியுள்ளது. தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்ளும் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை இன்றைய இளைஞர்கள் கைகழுவியே தீர வேண்டும். பொருளாதாயங்களுக்காகவும் பரிசு பாராட்டுகளுக்காகவும் பணியாற்றும் கலாச்சாரத்தை வேறறுத்து விட வேண்டும். பணம் படைத்தவர்கள், செல்வாக்குள்ள பெரிய மனிதர்கள், அறிவாளிகள் எல்லாம் அமைதி கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டிருப்பதை நான் பார்க்கும்போது அகமது ஜலாலுதீன், ஐயாத்துரை சாலமன் போன்றவர்களை நினைத்து பார்க்கிறேன். எந்தவித உலகாயத உடைமைகளும் சொத்துக்களும் இல்லாமல் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவர்கள். சோழ மண்டல கடற்கரையில் சங்குகள் முழங்கும் மணல்வெளியில் சில மகாத்மாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு பருத்தி நூல் லுங்கி, அரைவாசி மெழுகுவர்த்தி, கைப்பிடி இல்லாத பழைய குவளை, இவைதாம் கரை மணலில் வாழ்ந்த அந்த மாமன்னர்களின் உடைமைகள். வசதியான வாழ்க்கையை தரும் எந்த வாய்ப்புக்கும் வழியில்லாத போதும், அவர்களுக்கென்று எதுவுமே இல்லாத போதும், வாழ்க்கையில் இவ்வளவு நிறைவை, பாதுகாப்பு உணர்வை எப்படி அவர்களால் அனுபவிக்க முடிந்தது? அவர்களுக்குள்ளே இருந்தே அதற்கான ஆதார சக்தி கிடைத்தது என்று நம்புகிறேன். மேலே நான் குறிப்பிட்டுள்ள வெளிப்புற பகட்டுகளை விட தங்களின் உள்முக அறிகுறிகளைத்தான் அவர்கள் பெரிதும் நம்பியிருந்தார்கள். உங்களுடைய உள்முக அறிகுறிகளை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அவற்றை நீங்கள் நம்புகிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் லகான் உங்கள் கையில் இருக்கிறதா? உங்களை திசை திருப்பிவிடவும் முடக்கி விடுவதற்காகவும் வெளி நிர்பந்தங்களின் ஆதிக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கும். அதில் சிக்கிக்கொள்ளாமல் நிறைய முடிவுகளை உங்களால் தீர்மானிக்க முடிந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். உங்களுடைய சமுதாயம் மேம்பாடு அடையும். உள்முக வழிகாட்டுதலை செயல்படுத்தும் வலிமையானவர்கள் தேசத்திற்கு தலைவர்களாக கிடைப்பார்கள். இதனால் ஒட்டுமொத்த தேசமும் உயர்வடையும். சுய சிந்தனை ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தன்னை அறிந்து கொள்ளும் திறனும் நிறைந்த மக்களை கொண்டிருக்கும் தேசத்தை எந்த தேசவிரோத அல்லது சுயநல சக்தியாலும் ஆட்டி படைக்க முடியாது.
உங்களின் உள் ஆதாரங்களை, குறிப்பாக கற்பனை வளத்தை பயன்படுத்தி கொண்டு அதையே வாழ்க்கையின் முதலீடாக மாற்றிக்கொள்ள ஆசைப்படுங்கள். அந்த ஆசை உங்களுக்கு வெற்றியை தரும். தனிப்பட்ட நிலையில் உங்களுக்குள் ஒரு லட்சியத்திற்காக உறுதி எடுத்துக்கொள்ளும் போதுதான் நீங்கள் ஒரு மனிதராக மாறுகிறீர்கள். நீங்கள், நான், இந்த பூமியில் உள்ள நாம் அனைவருமே இறைவனால் அனுப்பப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ளே இருக்கும் அனைத்து ஆக்கத்திறன் வளங்களையும் பயன்படுத்தி கொண்டு மனசாட்சிக்கு பணிந்து அமைதியாக வாழ்வதற்காக அவன் நம்மை படைத்திருக்கிறான். நமது வாய்ப்புகளை தெரிவு செய்வதிலும் நமது தலைவிதியை உருவாக்கிக் கொள்வதிலும் தான் நாம் வேறுபடுகிறோம். வாழ்க்கை ஒரு சிக்கலான ஆட்டம். ஒரு மனிதனாக வாழ்வதற்கான உங்களுடைய பிறப்புரிமையை தக்க வைத்துக் கொள்வதன் மூலம் மட்டுமே உங்களால் அதில் வெற்றி பெற முடியும். இந்த உரிமையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் துணிச்சலுடன் செயல்பட வேண்டும். எந்த விஷயத்தையுமே இப்படித்தான் செய்தாக வேண்டும் என்று மற்றவர்கள் நிர்பந்திப்பதை புறக்கணிக்கும் மன உறுதி தேவை. தனது வீட்டு சமையலறையில் உணவு சாப்பிட வைப்பதற்காக என்னை அழைத்துச் சென்ற சிவசுப்பிரமணிய ஐயரை என்னவென்று சொல்வீர்கள்? நான் பொறியியல் கல்லூரியில் சேர்வதற்காக தனது தங்க வளையல்களையும் சங்கிலியையும் அடமானம் வைத்த எனது சகோதரி ஜொஹரா, மாணவர் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட போது என்னை தன்னுடன் முன்வரிசையில் உட்காரச் சொல்லி வற்புறுத்திய பேராசிரியர் ஸ்பாண்டர், மோட்டார் கேரேஜ் போன்ற இடத்தில் ஹோவர் கிராஃப்ட் விமானம் ஒன்றை உருவாக்கியது சுதாகரின் துணிச்சல், டாக்டர் பிரம்ம பிரகாஷின் பக்கபலம், நாராயணனின் நிர்வாகத் திறமை, ஆர் வெங்கட்ராமனின் தொலைநோக்கு, அருணாச்சலத்தின் செயல்வேகம், இவையெல்லாம் எப்படி சாத்தியமானது? இந்த ஒவ்வொரு சம்பவமும் சக்தி படைத்த உள்ளார்ந்த வலிமைக்கும் முனைப்புக்கும் உதாரணங்கள். இருபத்தஞ்சு நூற்றாண்டுகளுக்கு முன்பு பித்தாகரஸ் சொல்லியிருந்ததும் இதுதான். எல்லாவற்றையும் விட உங்களையே வந்தனை செய்து கொள்ளுங்கள். நான் ஒரு தத்துவ மேதை அல்ல, தொழில்நுட்பம் அறிந்த ஒரு மனிதன் மட்டுமே. ராக்கெட் அறிவியல் நுட்பங்களை கற்றுக்கொள்வதிலேயே எனது வாழ்க்கை முழுவதையும் கழித்திருப்பவன் நான். இருந்தாலும் வெவ்வேறு அமைப்புகளில் ஏகப்பட்ட துறையை சார்ந்தவர்களுடன் பணியாற்றியிருக்கிறேன். ஒரு துறையில் ஈடுபடும் போது எப்படிப்பட்ட குழப்பச் சூழலில் சிக்கிக்கொள்ள நேரிடும் என்பதை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை பெற்றவன் நான். இதுவரை நான் விவரித்துள்ள விஷயங்களை பின்னோக்கி பார்த்தால் நான் தொலைவில் நின்று எனது கண்ணோட்டத்தில் சித்தரித்திருப்பது போல தோன்றுகிறது. நான் உள்வாங்கிக் கொண்ட விஷயங்கள் மற்றும் எனது சுய முடிவுகளின் அடிப்படையில் இதையெல்லாம் சொல்லியிருக்கிறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. எனது சகாக்கள், என்னுடன் இணைந்து பணியாற்றவர்கள், தலைவர்கள், நான் பங்கேற்றிருந்த நாடகத்தின் நிஜமான நாயகர்கள், சிக்கலான ராக்கெட் அறிவியல் தொழில்நுட்ப நிர்வாகத்தின் முக்கிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வரைபடத்தில் குறியிட்டு காட்டுவது போல சித்தரித்துள்ளேன் என்று நினைக்கிறேன். சந்தோஷங்கள், துயரங்கள், வெற்றிகள், தோல்விகள் எல்லாமே அந்தந்த சந்தர்ப்பம், நேரம், இடத்துக்கு ஏற்ப குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு மாறுபட்டிருந்தாலும் என் வாழ்க்கையை நான் வெகு தூரம் விலகி நின்று பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரியாக தோன்றுகிறது. அவற்றையெல்லாம் பொதுமைப்படுத்தி சொல்லியிருக்கிறேன். ஒரு விமானத்தில் நீங்கள் பறக்கும்போது கீழே பார்த்தால் மனிதர்கள், வீடுகள், பாறைகள், வயல்வெளிகள், மரங்கள் அனைத்தும் ஒரே மாதிரியான நிலப்பரப்பாக தோன்றும். ஒவ்வொன்றையும் வேறுபடுத்தி பார்ப்பது மிகவும் சிரமம். இப்போது நீங்கள் வாசித்து வந்த விஷயங்களும் அதுபோலத்தான். அதே போன்ற பறவை பார்வையில் தெரியும் என் வாழ்க்கை காட்சிகள் அவை. என் தகுதியே எனக்கு சந்தேகம் தருவது. அதன் பெருமைதான் என் பயம். என் தரத்தோடு அது முரண்பட்டு தோன்றும். முதலாவது அக்னி ஏவப்பட்ட காலகட்டத்துடன் முடிவடையும் கதை இது. வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தொண்ணூறு கோடி மக்கள் கொண்ட ஒன்றுபட்ட தேசம் இது என்று நாம் நினைத்தால் எல்லா துறைகளிலும் இந்த மாபெரும் தேசம் மகத்தான சாதனைகளை படைக்கும்.
எனது இந்த கதை ராமேஸ்வரம் தீவில் மசூதி தெருவில் நூறு வருஷங்களுக்கு மேலாக வாழ்ந்து அங்கேயே மடிந்த ஜெயினுலாபுதீன் புதல்வன் கதை. தனது சகோதரனுக்கு உதவியாக பத்திரிகைகள் விற்ற ஒரு சின்ன பையனின் கதை. சிவசுப்பிரமணிய ஐயரும் ஐயாத்துரை சாலமனும் பண்படுத்திய ஒரு மாணவனின் கதை. பண்டாலை போன்ற ஆசிரியர்களிடம் கல்வி கற்ற ஒரு மாணவனின் கதை. எம்ஜி கே மேனன் கண்டுபிடித்து பேராசிரியர் சாராபாய் பட்டை தீட்டிய ஒரு பொறியாளரின் கதை. தோல்விகளாலும் தடைகளாலும் சோதனைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு விஞ்ஞானியின் கதை. அறிவு கூர்மையும் ஸ்ரத்தையும் கொண்ட மிகப்பெரிய அணியின் பக்கபலம் பெற்றிருந்த ஒரு தலைவனின் கதை. இந்த கதை என்னோடு முடிந்துவிடும். உலக வழக்கப்படி எனக்கு எந்த பரம்பரை சொத்தும் இல்லை. நான் எதையும் சம்பாதிக்கவில்லை, எதையும் கட்டி வைக்கவில்லை. என்னிடம் எதுவுமே கிடையாது. குடும்பம், மகன்கள், மகள்கள் யாருமே எனக்கு கிடையாது. இந்த மாபெரும் நாட்டில் நான் நன்றாகவே இருக்கிறேன். இதன் கோடிக்கணக்கான சிறுவர் சிறுமிகளை பார்க்கிறேன். எனக்குள்ளிருந்து அவர்கள் வற்றாத புனிதத்தை முகந்து இறைவனின் அருளை எங்கும் பரப்ப வேண்டும். ஒரு கிணற்றிலிருந்து நீர் இறைக்கிற மாதிரி. மற்றவர்கள் என்னை உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. இருந்தாலும் ஒரு சில ஆத்மாக்களாவது உத்வேகம் பெறக்கூடும் என்றும் ஆன்மீக உணர்வு நிறைந்த வாழ்க்கையில் தான் முழுமையான திருப்தி காண முடியும் என்ற சமநிலைக்கு வரக்கூடும் என்றும் நம்புகிறேன். இறைவனின் கருணைதான் உங்களுடைய பரம்பரை சொத்து. எனது கொள்ளு தாத்தா அவுல், தாத்தா பக்கீர், அப்பா ஜைனுலாப்தீன் ஆகியோரின் இரத்த பந்தம் அப்துல் கலாமுடன் முடிந்து விடலாம். ஆனால் ஆண்டவனிடம் கருணைக்கு என்றுமே முடிவில்லை. நிரந்தரமானது அது. நிறைவுரை. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகலம் எஸ்எல்வி த்ரீ திட்டத்திலும் அக்னி திட்டங்களிலும் ஆழமான ஈடுபாடு கொண்டிருந்த என்னுடைய அனுபவங்கள் இந்த புத்தகத்தில் ஊடும் பாவுமாக கலந்திருக்கின்றன. இந்த ஈடுபாடுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மே மாதத்தில் நடைபெற்ற முக்கிய சம்பவமான அணுகுண்டு வெடிப்புச் சோதனைகளில் என்னை பங்கேற்க வைத்தது. விண்வெளி, பாதுகாப்புத்துறை ஆராய்ச்சி, அணுசக்தி என்ற மூன்று விஞ்ஞான அமைப்புகளிலும் பணியாற்றும் அரும்பெரும் வாய்ப்பும் பெருமையும் எனக்கு கிடைத்திருக்கிறது. மனிதர்களில் மாணிக்கங்களும் புதுமை தேடல் கொண்ட உள்ளங்களும் ஏராளமாக நிறைந்திருப்பதை இந்த அமைப்புகளில் பணியாற்றிய போது கண்டிருக்கிறேன். இந்த மூன்று அமைப்புகளும் ஒரு பொதுவான அம்சத்தில் ஒன்றுபட்டிருக்கின்றன. இதன் விஞ்ஞானிகளும் தொழில்நுட்ப நிபுணர்களும் தத்தம் லட்சியங்களில் தோல்வியை சந்திக்கும் போது அச்சம் கொள்வது என்ற பேச்சுக்கே இடமில்லை. சிறந்த தொழில்நுட்பத்தையும் அதன் விளைவாக அபரிமிதமான வெற்றியையும் வழங்கக்கூடிய கற்றல் வித்தையின் வித்துக்கள் தோல்விகளில்தான் சூழ் கொண்டுள்ளன. இவர்கள் எல்லாம் உயர்ந்த கனவு கலைஞர்கள். கடைசியில் இவர்களின் கனவுகள் மகத்தான சாதனைகளாக மலர்ந்திருக்கின்றன. இந்த மூன்று விஞ்ஞான நிலையங்களின் தொழில்நுட்ப பலத்தை ஒரு சேர பார்த்தோமானால் அது உலகத்தின் எந்த வளர்ச்சியடைந்த நாட்டின் தலை சிறந்த ஆற்றலுக்கும் கொஞ்சமும் சளைத்ததாக இருக்காது. இந்த தேசத்தின் உயர்ந்த தொலைநோக்கு சிந்தனையாளர்களான பேராசிரியர் விக்ரம் சாராபாய், பேராசிரியர் சதீஷ் தவான், டாக்டர் பிரம்ம பிரகாஷ் என்ற மும்மூர்த்திகளுடன் பணியாற்றும் வாய்ப்பு பெற்றவன் நான். இவர்களெல்லாம் என் வாழ்க்கையை மிகவும் வளப்படுத்தியவர்கள். பொருளாதார செழிப்பு, வலுவான பாதுகாப்பு என்ற இரண்டு அம்சங்களுமே ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் இன்றியமையாதவை. பாதுகாப்பு அமைப்பு முறையில் நமது சுயசார்பு லட்சியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு, Self Reliance Mission in Defence System nineteen ninety five to two thousand five என்பது நமது பாதுகாப்பு படைகளுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய அதிநவீன ஆயுத சாதனங்களை வழங்கும். நமது தேசத்தை வளர்ச்சிக்கும் வளமைக்கும் இட்டுச் செல்லும் குறிப்பிட்ட சில திட்டங்களையும் வழிமுறைகளையும் தொழில்நுட்ப தொலைநோக்கு ரெண்டாயிரத்தி இருபது the technology vision twenty twenty வழங்கும்.
இந்த தேச கனவுகளில் விளைந்த நிஜ வடிவங்கள் தான் இந்த இரு திட்டங்கள். சுயசார்பு லட்சியம், தொழில்நுட்ப தொலைநோக்கு ரெண்டாயிரத்தி இருபது என்ற இரு திட்டங்களின் பலனாக நமது தேசம் வலுவான, வளமையான, வளர்ச்சியடைந்த ஒரு தேசமாக உயர்வடையும் என்று நான் திட்டவட்டமாக நம்புகிறேன். அதற்காக பிரார்த்திக்கிறேன். மேதகு அப்துல் கலாம் அவர்களின் Agni Siragugal வாசிப்பு நிறைவு பெறுகிறது. இந்த முப்பது வீடியோக்கள் கொண்ட தொகுப்பையும் அனைவரும் கேட்டு தாங்களும் பயன்பெற்று பகிர்ந்து இதில் அடங்கியுள்ள செய்திகள் இந்த மனித சமுதாயம் முழுவதும் பரவ உறுதுணை செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வெல்க பாரதம்.